சாணக்கியா மற்றும் Muthirai நேயர்களுக்கு வணக்கம். நான் அசோக் சூர்யா. மீண்டும் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. meiyazhagan படத்துலேருந்து ஒரு பதினெட்டு நிமிஷம் நாற்பத்தி ரெண்டு செகண்ட் வந்து ரிமூவ் பண்ணியிருக்காங்க. அது வந்து பெரும்பாலும் எல்லாரோட கருத்து வந்து ஒரு சில சீக்வன்ஸ் எல்லாம் நீக்கணும் அப்படின்ற மாதிரி இருக்குது, அதனால நீக்கினதா டைரக்டர் பிரேம்குமார் அவர்கள் அவரோட அறிக்கையில் வந்து சொல்லியிருக்காங்க. இந்த பதினெட்டு நிமிஷம் நாற்பத்தி ரெண்டு செகண்ட் கிட்டத்தட்ட படம் வந்து ரெண்டு மணி நேரம் முப்பத்தெட்டு நிமிஷம் அப்படின்ற மாதிரி அவர் கொண்டு வந்து நிறுத்தியிருக்காங்க. இது வந்து என்ன நீக்கியிருக்குவாங்க, நம்ம வந்து விமர்சனத்தில் என்ன சொல்லியிருந்தோம், வேற ஏதாவது விமர்சனத்தை இதை பற்றி பேசியிருக்காங்களா என்ன ஏதுங்கிறத முதல்ல வந்து பார்க்கலாம். விமர்சனத்தில் நம்ம வந்து சொல்லியிருந்தோம், பெரியார் அவர்கள் அந்த பொட்டு வச்சு அந்த படத்தை வந்து முருகர் அவர்களோட வந்து வைக்கிறதா இருக்கட்டும், அப்புறம் ஜல்லிக்கட்டுக்கு முன்னாடி வந்து பெரியார்கிட்ட காளையை காமிச்சிட்டு அவர் வந்து வேண்டிட்டு போகிறதா இருக்கட்டும், அதுக்கப்புறம் ஜல்லிக்கட்டோட அந்த சீக்வன்ஸ் வரதா இருக்கட்டும், முக்கியமாக வந்து இந்த ஸ்டெர்லைட்டை பற்றி பேசுகிறது, இந்த ஸ்ரீலங்கன் தமிழ்ஸ் இஷ்யூ பற்றி பேசுகிறது, அதுக்கப்புறம் வந்து ராஜராஜ சோழன் அப்புறம் அந்த வரலாறெல்லாம் சொல்கிறது, அப்புறம் வந்து தமிழ் வீரர்களை வந்து நம்ம வந்து வரலாறுல வந்து காமிக்காமல் இருக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சொல்லியிருந்தோம். அப்புறம் வந்து பிராமின்ஸ்லாம் அங்கே வந்து கேலி செய்து பேசுறது, அதுக்கப்புறம் கோவில் வரைக்கும் வந்து கோவிலுக்குள்ளே வராமல் இருக்கிறது, அப்புறம் கருப்பு சட்டை போட்டு திரும்ப கடைசியில் கோவிலுக்குள்ளே வருது, வர கோவில் வரைக்கும் வருது, அதுக்கப்புறம் திரும்பவும் உள்ளே போகாமல் இருக்கிறது, இந்த மாதிரி வந்து ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் வந்து படத்துக்கு சம்மந்தம் இல்லாமல் இல்லை படத்துலேருந்து டிவியேட் ஆகி போகக்கூடிய கண்டென்ட்டாக இருக்குது. அதை வந்து ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் வந்து எடுத்தாலும் வந்து படத்தோட ஃப்ளோ எதுவும் அஃபெக்ட் பண்ண போகிறதில்ல. அது நல்லா நடிச்சிருந்தாலுமே வந்து படத்துலேருந்து அதை எடுத்தால் வந்து இன்னும் கொஞ்சம் கிறிஸ்பாக, இன்னும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக படத்துக்கு அப்படியே ஒரு ஃப்ளோவில் இருக்கக்கூடிய விஷயமா இருக்கும். அதை வந்து நீக்கலாம், நீக்க முடிஞ்சால் நீக்கினா நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி நம்ம விமர்சனத்தை சொல்லியிருந்தோம். பெருசாக வந்து இதை வந்து ரெண்டு மூணு ரிவ்யூவில் மற்றவங்க வந்து ஒரு ஒரு மேற்கோள் தான் காட்டியிருந்தாங்களே தவிர நம்ம வந்து கரெக்டாகவே வந்து ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் வந்து ரிமூவ் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தோம். பதினஞ்சு இருபது நிமிஷம் எடிட்டில் வந்து ரிமூவ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருந்ததுன்னா இதெல்லாம் எடுத்திருந்தாங்கன்னா கூட பெருசாக படத்துக்கு எந்த பாதிப்பும் இருக்காது. கிட்டத்தட்ட வந்து பதினெட்டு நிமிஷம் நாற்பத்தி ரெண்டு செகண்ட் வந்து ரிமூவ் பண்ணியிருக்காங்க. ரிமூவ் பண்ணதுக்கான காரணம் ஒரு என்ன வந்து சொல்லியிருக்காங்க அப்படின்னா வந்து படத்தோட இதில் வந்து ஃப்ளோ நல்லா இருக்கும், இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருக்கும் அப்படின்னு கருத்து வந்ததுனால அதை வந்து நீக்கியிருக்கோம் அப்படின்ற மாதிரி அவங்க அறிக்கையிலையும் வந்து சொல்லியிருக்காங்க. இது ஒரு பக்கம் வந்து ஒரு நல்ல விஷயம், நல்ல இதுவாக எதிர்பார்க்குறோம். ஏன்னா ஒரு விமர்சனம், அந்த விமர்சனத்தை வந்து ஓகே இது வந்து நல்ல விஷயத்துக்காக சொல்கிறாங்க அப்படின்றத எடுத்துகிட்டு ஒரு பாசிட்டிவாக வந்து இதை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க. மேபி இதை வந்து ஓடிடியில் டேரக்டர்ஸ் வெர்ஷனில் திரும்ப இன்க்ளூட் பண்ணுறாங்களா என்ன ஏது அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கணும். முக்கியமாக இந்த சீக்வன்ஸ் வந்து ரிமூவ் பண்ணுறதுன்றது வந்து படத்துக்கு ஃப்ளோ வந்து ஏன்னா ரெண்டு பேர் தான் பேசிகிட்டே இருக்க போகிறாங்கன்றதுனால இது பெருசாக அஃபெக்ட் ஆகாதுங்கிற நம்மளோட அந்த பாயிண்ட் வந்து கிட்டத்தட்ட வந்து அவங்களும் அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி பண்ணியிருக்காங்க. ஸோ இனிமேல் வந்து வரப்போகிற இதில் வந்து கொஞ்சம் வந்து கான்சன்ட்ரேட் பண்ணி இந்த மாதிரி விஷயங்களை வந்து பண்ணுவாங்க அப்படிங்கிறது வந்து நம்ம எதிர்பார்க்கலாம்னு நினைக்கிறேன். மீண்டும் இதே போல் ஒரு நல்ல தருணத்தில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.